எப்பயும் குடிக்கிற டீயை ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி போடுங்க. ரொம்பவே ரிஃப்ரெஷிங்காக டே ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, வீடியோக்கு லைக் போட்டுருங்க. சாஸ் பேனில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆனதும் சின்ன சைஸில் ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்துடலாம். ரெண்டு ஏலக்காய் தட்டிட்டு இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே சீக்ரெட் இன்கிரீடியன்ட் ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான துளசி சேர்த்துடலாம். துளசி ஃப்ளேவருக்காக மட்டும் இல்லை, ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு டீ தூள் ஆட் பண்ணிடலாம். உங்களோட டிகாஷன் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. டிகாஷன் கொதிச்சு வரதுக்குள்ள வீடியோ லைக் பண்ணாம இருந்தா லைக் பண்ணிடுங்க. டிகாஷன் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ரெண்டு கப் பால் சேர்த்துடலாம். டீ ரொம்ப திக்கா குடிப்பீங்கன்னா ஒரு கப் தண்ணி ரெண்டு கப் பாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான பால் தான் சேர்த்திருக்கேன். நீங்க காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்தாலும் ஓகே தான். டீ நல்லா ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு கொதிச்சு வரணும். டீ நல்லா கொதிச்சு வந்ததும் கேஸ் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா பொங்க விட்டுட்டு ஆஃப் பண்ணுங்க. அப்பதான் டீ கடையில கிடைக்கிற அதே டேஸ்ட் கிடைக்கும். டீ ரெடி ஆயிடுச்சு, சர்வ் பண்ணிடலாம். கிளாஸ்ல தேவையான அளவு சக்கரை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண டீயை ஃபில்டர் பண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கும் டீ பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஸ்மைலி எமோஜி போட்டுருங்க. இன்னைக்கு போடுற டீயை இதே போல ரெடி பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மூணு நாள் சக்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட சர்வ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா டீ பிடிக்குன்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோட மீட் பண்றேன். பாய். இதை எத்தனை டைம் செஞ்சு சாப்பிட்டாலும் திரும்பி எப்படா செய்வோம்னு தான் தோணும். பர்சனலி என்னோட ஃபேவரட் ரெசிபின்னு எதுவுமே இல்லை. ஃபேவரட் லிஸ்ட்ல ஆட் ஆன முதல் ரெசிபி இதுதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்க மணி அண்ட் டைம் வேஸ்ட் ஆகவே ஆகாது. இது பண்றதுக்கு ஒரு சாஸ் பேன்ல அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வந்ததோ இது கூட கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்க்கும் போது நல்லா க்ரீமியா ரிச்சான டேஸ்ட்ல இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட அரை கப் அளவுக்கு சக்கரை இல்ல ஒரு கப் அளவுக்கு கூட சக்கரை சேர்த்துக்கலாம். சக்கரை ஃபுல்லாக கரைஞ்சு வந்ததோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கம்ப்ளீட்டா ஆற விட்டுடலாம். இது கூட வேக வச்ச ஜவ்வரிசி அரை மாம்பழத்தோட பல்பை கையால நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டு உள்ள சேர்த்துடலாம். இதே போல ஃப்ரூட் ஃபலூடா எப்படி பண்றதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், கீழே பின் பண்ற செக் பண்ணிக்கோங்க. இதை கம்ப்ளீட்டா மிக்ஸ் பண்ணிட்டு மீதி இருக்க பாதி மாம்பழத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு இது போல பீசஸா உள்ள சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். நீங்க பாதாம் பிஸ்தான எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான டெசர்ட் ரெடி. இதை அப்படியே சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சாப்பிடலாம். டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய். வீட்டில் இருக்க ஃப்ரூட்ஸும் கொஞ்சமா பாலும் இருந்தா போதும். ரொம்பவே சூப்பரான ஒரு டெசர்ட்டை ஈஸியா வீட்லயே ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த ரெசிபி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கப் ஜவ்வரிசியை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுடலாம். ஒரு பேன்ல ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது பாக்கெட் பால் தான். இதுல ஒரு கப் அளவுக்கு சக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சக்கரை நல்லா கரைஞ்சி பால் கொதிச்சு வரணும். பால் கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே காய்ச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே பால் நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்தது. இது கூட கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போதே கலந்து விட்டு சேருங்க, இல்லைன்னா கட்டிகள் பட்டுரும். இது நல்லா கொதிச்சு வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு பவுலுக்கு மாத்திடலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு பேன்ல மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா ஹீட் ஆனது இது கூட நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை ரெண்டு டைம் நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா அலசிக்கலாம். இப்போ இதையும் பாலோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே குட்டி குட்டியா கட் பண்ண நட்ஸும் ஃப்ரூட்ஸும் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச சப்ஜாவை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டயட்ல இருக்கவங்களா பிரேக்ஃபாஸ்ட்க்கு இதை எடுத்துக்கலாம். ரொம்பவே ஃபில்லிங்கா ஹெல்த்தியா இருக்கும். நீங்களும் இது போல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய். கரும்பே இல்லாம ரெண்டே நிமிஷத்துல கரும்பு ஜூஸ் எப்படி பண்றதுன்னு பாத்துடலாமா? ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் தோணும் போதெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஜூஸ் தான் ரெடி பண்ணுவீங்க.
வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இது பண்றதுக்கு முக்கியமான பொருளே இந்த வெல்லம் தான். நீங்க எந்த வெல்லம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். கரெக்டா இது ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கு. வெல்லத்தை கத்தி வச்சுட்டு இது போல நல்லா துருவிட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாத்திடலாம். ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு பேர் தாராளமா ஜூஸ் குடிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் ஃபுல்லா சீவிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். இது கூட நாலஞ்சு புதினா இலை, அரை லெமனை புழிஞ்சிட்டு உள்ள சேர்த்துடலாம். கொட்டைகளை தனியா எடுத்துட்டு ஜூஸ் மட்டும் உள்ள சேர்த்துக்கோங்க. கொட்டைகள் சேர்க்கும் போது ஜூஸ் கசந்த மாதிரி ஆயிடும். உங்களுக்கு எவ்வளவு ஜூஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் இன்னைக்கு முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்க, அரைச்சதும் இந்த அளவுக்கு நுரைச்சி வரணும். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இதுக்குள்ள சப்ஜா சீட்லாம் சேர்த்துட்டு நம்ம இந்த ஜூஸை சர்வ் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு சப்ஜா சீட் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஜூஸை ஃபில்டர் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கோங்க. வெள்ளத்துல மண்ணு தூசு ஏதாவது இருக்கும். கூட தேவையான அளவுக்கு ஐஸ் கியூப் சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இதோட டேஸ்ட்ல எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. ஒரிஜினல் கரும்பு ஜூஸ் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்ல இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். மென்சஸ் டைம்ல இதை எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது. வீட்டில் பெண் குழந்தைங்கள்லாம் இருக்குன்னா கண்டிப்பா இதை செஞ்சு கொடுங்க. செய்முறை ரொம்பவே சிம்பிள். இதோட டேஸ்ட் பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பேன்ல ஒரு கப் கருப்புளுந்து சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து ஓரளவு வறுந்ததும் கால் கப் பச்சரிசி சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். அரிசி கலர் மாறிடக்கூடாது. பர்ஃபெக்ட் அரோமா வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை கம்ப்ளீட்டா ஆற விட்டு மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல்ல நம்ம ரெடி பண்ண பவுடர்ல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாம கரைச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு சாஸ் பேன்ல அரை லிட்டர் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மிக்ஸை உள்ள சேர்த்து கைவிடாம ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். அஞ்சு நிமிஷத்துலயே இது நல்லா கொதிச்சு திக்காகி வந்துடும். இது கூட கால் கப் சக்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஹண்ட்ரட் எம்எல் காய்ச்சின பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியா கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ண பவுடரை ஆறு மாசம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியா துருவன பாதாம் இல்ல தேங்காய் சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான பாதாம் மில்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் போதும். ரெண்டு பொருள் வச்சு பாதாம் மில்கை சூப்பராக வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு பரவாயில்ல, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாதாம பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். சுடு தண்ணி சேர்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக தோல் ரிமூவ் ஆகிடும். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் அரை லிட்டர் திக்கான பாலை சேர்த்துக்கலாம். பாலில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே காய்ச்சி பால் நல்லா பொங்கி ஒரு கொதி வந்ததும் நம்ம அரைச்ச பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாதாம் அடி பிடிக்கும், கைவிடாமல் கலந்துக்கோங்க. பால் நல்லா கொதிச்சு திக்கானதும் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு சக்கரை சேர்த்துக்கலாம். வீடியோ இன்னும் லைக் பண்ணலனா குட்டியாக ஒரு லைக் போட்டுருங்க. சக்கரை நல்லா கரைஞ்சதும் ஒரு பிஞ்ச் அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே பால் நல்லா சுண்டி வந்துடும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். பாதாம் மில்க் சூடாக வேணாம்னா ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணுங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்ல வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலே கொஞ்சமாக நட்ஸ் விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.